ஓவன் இல்லாமல் எக்லெஸ் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாங்க. இல்லை நாட்டு சர்க்கரை எடுத்து கரைச்சி வச்சுக்கலாம். அதுலேயே நமக்கு தேவையான நட்ஸு, திராட்சை எல்லாம் ஒரு கப்பு நம்ம எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறோமோ மாவு எடுத்துருக்கோமோ அதே அளவு வர மாதிரி சேர்த்துக்கலாம். அந்த சூட்டோடையே வெல்லம் கரைச்ச சூட்டோடையே சேர்த்துக்கிட்டு இரநூத்தி ஐம்பது கிராம் மாவுக்கு ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா, ஒரு சின்ன பிஞ்சு உப்பு, பட்டைப்பொடி கொஞ்சம், கிராம்பு, ஏலக்காய், சுக்கு எல்லாம் ஒவ்வொரு பிஞ்சு சேர்த்துக்கிட்டு கால் கப்பு வே எண் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கலாங்க. அதே அளவு தயிரும் சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு பேக்கிங் மோல்டில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஓவன் இல்லாமல் வைக்க போகிறோம். கீழே ஒரு தோசைக்கல், கனமான தோசைக்கல் வச்சு மேலே குக்கர் வச்சு மூடி வச்சுக்கலாங்க. கேஸ்கெட்டு வெயிட் எதுவும் போடாமல் ஒரு நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ளம் கேக் ரெடி ஆயிரும். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து கட் பண்ணி சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும்.